வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் மற்றும் அவரது குடும்பத்தினர் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு இன்று வந்தனர். கோயில் தீட்சிதர்கள் பூரண கும்ப மரியாதை அளித்து முதல்வரை வரவேற்றனர். நடராஜர் கோயிலில் சிறப்பு அர்ச்சனைகள் செய்யப்பட்டது. முதல்வர் மற்றும் குடும்பத்தினர் சாமி தரிசனம் செய்தனர். முதல்வர் வருகையொட்டி பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கோடை வெயில் காரணமாக ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகளை திறக்க அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனால் உற்சாகமடைந்த சுற்றுலா பயணிகள் குடும்பம் சகிதமாக கொடைக்கானலுக்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரிப்பால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. எனினும் கொடைக்கானலில் குளுகுளு சீசன் நிலவி வருவதால் சுற்றுலா பயணிகள் குதூகலித்து வருகின்றனர். கோவை மருதமலை வனப்பகுதியில் உடல்நலக்குறைவால் மயங்கி கிடந்த பெண் யானைக்கு கால்நடை டாக்டர்கள் குழுவினர் மற்றும் வனத்துறையினர் மூன்றாவது நாளாக சிகிச்சை அளித்து வருகின்றனர். கிரேன் மூலம் யானை நிற்க வைக்கப்பட்டு உணவு மற்றும் மருந்துகள் வழங்கி சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் தாய் யானையுடன் இருந்த குட்டி யானை திடீரென மாயமானது. ட்ரோன் மூலம் வனத்துறையினர் குட்டியை தேடுகின்றனர். திருச்சி வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட யானைகள் மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையம் எம் ஆர் பாளையம் காப்புக்காட்டில் உள்ளது. ஐம்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட இம்மையம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. உரிமம் பெறாமல் தனியாரால் வளர்க்கப்படும் யானைகள் மற்றும் உரிய பராமரிப்பு இல்லாத கோயில் யானைகளை இங்கு வைத்து பராமரிக்க ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இம்மையத்தில் இந்து, சந்தியா, ஜெயந்தி, மல்லாச்சி, கோமதி, ஜமீலா, இந்திரா, சுமதி, கிருதி, சுந்தரி உள்ளிட்ட பத்து யானைகள் பராமரிக்கப்படுகிறது. யானை ஒன்றுக்கு இரண்டு பேர் வீதம் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். காலையில் நீச்சல் மற்றும் குளியல் குளம், சேற்று குளியல் ஆகியவற்றில் யானைகளை குளிப்பாட்டுகின்றனர். வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வருவதால் யானைகளை குளுமையுடன் வைத்திருக்க ஷவர் பாத் உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் யானைகள் குஷியாக குளியல் போட்டு குதூகலித்து வருகின்றன. ஆங்காங்கே குடிநீர் தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் ஊட்டி, குன்னூர் மற்றும் மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்படும் மலை ரயிலில் பயணம் செய்ய சர்வதேச அளவில் சுற்றுலா பயணிகள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். நூற்றாண்டுகளாக இயக்கப்படும் இந்த ரயில் மலைப்பகுதியில் குறிப்பிட்ட டிகிரி தாழ்வாக செல்வதால் பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே இயக்கப்படுகிறது. இவ்வாறு இயக்கப்படும் போது ஒவ்வொரு பெட்டியிலும் பிரேக் பிடித்து ரயிலை நிறுத்த தலா ஒரு பிரேக்மேன் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்நிலையில் இன்று ஊட்டியிலிருந்து குன்னூருக்கு ஐந்து கோச்களில் இருநூறுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளுடன் வந்த சிறப்பு மலை ரயிலில் இரண்டு மற்றும் நான்காவது பெட்டிகளில் பிரேக்ஸ்மேன்கள் இல்லை. வெள்ளிக்கிழமை மாலை இயக்கப்பட்ட மலை ரயிலில் திடீரென நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்தபோது அனைத்து பெட்டிகளிலும் பிரேக்ஸ்மேன் இருந்து பிரேக் பிடித்ததால் விபத்து ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. எனவே ரயில் பயணிகளின் பாதுகாப்பு கருதி அனைத்து பெட்டிகளிலும் பிரேக்ஸ்மேன் பணியிடங்களை உடனே வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் மேல் நாரியப்பனூர் அந்தோனியார் ஆலயத்தில் நூற்று பதினெட்டாவது பெருவிழா நடைபெற உள்ளது. பயணிகளின் வசதிக்காக விரைவு ரயில்கள் மேல் நாரியப்பனூர் ஸ்டேஷனில் தற்காலிகமாக ஒரு நிமிடம் நிறுத்தி செல்லும் வசதி செய்யப்பட்டுள்ளது. அதில் யஷ்வந்த்பூர் புதுச்சேரி வாராந்திர ரயில், மங்களூர் புதுச்சேரி வாராந்திர ரயில் மேல் நாரியப்பனூர் ஸ்டேஷனில் ஒரு நிமிடம் நின்று செல்லும். அதேபோல் சென்னை எழும்பூர் சேலம் விரைவு ரயில்கள் வரும் பதினொன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை மேல் நாரியப்பனூரில் ஒரு நிமிடம் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த திரியாலம் பகுதியில் மாரியம்மன் கோயில் திருவிழாவின் போது நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. அங்கு போதையில் வந்த கோவிந்தராஜ் என்பவர் டப்பாங்குத்து டான்ஸை ரசித்து தானும் டான்ஸ் ஆடி குதூகலித்தார். ஒன்ஸ் மோர் கேட்டு அடம்பிடித்தார். அங்கிருந்த போலீசார் கோவிந்தராஜை கண்டித்தனர். இதனால் போதை ஆசாமிக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. போலீஸ்காரர் கணேசன் மீது பாய்ந்த கோவிந்தராஜ் அவருக்கு சரமாரியாக கும்மாங்குத்து கொடுத்து அவரது சட்டையை கிழித்தார். கோவிந்தராஜ் கைது செய்யப்பட்டார். வேலூர் மாவட்டம் கீழ் சென்றத்தூர் கிராமத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் வயிற்றுப்போக்கால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். இதில் எண்பது வயதான பலராமன் இறந்தார். குடிநீரில் கழிவுநீர் கலக்கப்பட்டதா என விசாரிக்க மாவட்ட கலெக்டர் சுப்புலட்சுமி உத்தரவிட்டார். வருவாய் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். நீலகிரி மாவட்டத்தின் பெரும்பாலான ரேஷன் கடைகளில் நுகர்வோர்கள் பொருட்களை வாங்க காலை முதலே வந்து வரிசையில் காத்திருந்தனர். காலை ஒன்பது மணிக்கு கடையை திறந்த விற்பனையாளர்கள் நெட்வொர்க் சேவை பாதிக்கப்பட்டுள்ளதால் பொருட்கள் ஏதும் சப்ளை செய்ய முடியாது என அறிவித்தனர். எப்போது சரியாகும் என்றே தெரியாத நிலையில் பசி பட்டினியுடன் காத்திருந்த நுகர்வோர்கள் பொருட்கள் கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர்.
ஒன்றாம் தேதி மக்களுக்கு தங்களுடைய அத்தியாவசிய பொருட்களாகிய பொருட்களை ரேஷன் கடையில் வாங்குறதுக்கு காலையிலேருந்து கால் கடுக்க தங்களுடைய வேலைகளையும் விட்டுட்டு இன்றைக்கு வந்து நிற்கிறாங்க. இதுவரையில் வந்து எந்த ரேஷன் கடையிலையும் இந்த பொருட்கள் கொடுக்கப்படவில்லை. மக்கள் மிகப்பெரிய அவதியோட பட்டினியோட இங்கே கிடந்துக்கிட்டு இருக்காங்க. அரசு இதுக்கான நடவடிக்கை உடனே எடுக்க வேண்டும். மக்களுடைய இந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அவருடைய அத்தியாவசிய தேவைக்கான பருப்பு, ஆயில், ரேஷன் பொருட்கள் இவைகள் கிடைக்காமல் மக்கள் இன்றைக்கு அல்லல்பட்டு கொண்டிருக்க நிலையத்தான் இன்றைக்கி நான் பார்க்குறோம். குளப்பள்ளி பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை ரேஷன் கடையிலும் இந்த நிலை தான் நீடிச்சுக்கிட்டு இருக்குது. இது அரசு இதில் உடனே தலையிட்டு மக்களுக்கு இந்த பொருட்கள் கிடைக்கிறது பண்ணணும். அவங்களுடைய ஒரு நாள் கூலியை விட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. இந்த பொருள் எப்போ கிடைக்கும்னு இதுவரை தெரியாமல் இருக்கு. பதில் கிடைக்காம மிகப்பெரிய அவஸ்தை இருக்கும். பொது விநியோக திட்டம் சொல்றாங்க. மக்கள் பொதுவாக பாதிக்கப்பட்ட இன்றைக்கு மிகவும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு சரியான தீர்வு எடுக்க வேண்டும் என அன்போடு இந்த பகுதி மக்கள் சார்பாக கேட்டு.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே உள்ள இருங்கலூர் எஸ் ஆர் எம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் படித்த செவிலியர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு எஸ் ஆர் எம் சென்னை ராமாபுரம் மற்றும் திருச்சி வளாக தலைவர் டாக்டர் சிவகுமார் தலைமை வகித்தார்.
சிறப்பு விருந்தினராக பேராசிரியர் டாக்டர் அனிகிரேஸ் கலந்து கொண்டு இருபது மாணவிகளுக்கு சிறப்பு விருது, முதுகலையில் பதினாறு பேர் மற்றும் இளங்கலையில் தொன்னூற்று மூன்று பேருக்கு பட்டங்களை வழங்கினார். விழாவில் எஸ் ஆர் எம் சென்னை ராமாபுரம் மற்றும் திருச்சி வளாக துணைத் தலைவர் நிரஞ்சன், தலைமை இயக்குநர் டாக்டர் சேதுராமன், திருச்சி வளாக இயக்குநர் டாக்டர் மால் முருகன், துணை இயக்குநர் doctor Balasubramanian, Trichy S R M மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆராய்ச்சி மையம் டீன் டாக்டர் ரேவதி மற்றும் துணைத் தலைவர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். புதுச்சேரியில் கஞ்சா, போலி மது விற்பனை அதிகரித்து வருவதாக குற்றம் சுமத்தினார்.
புதுச்சேரி மாநிலம் என்பது போலி மதுபானம் உற்பத்தி செய்து கடத்தப்படும் பிராந்தியமாக இங்க வந்து வந்து தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இதனால வந்து அரசாங்கத்துக்கு எந்த விதமான வருமானமும் இல்லை. ஏன்னா இவங்க இங்கிருந்து வந்து கடத்தப்படுகின்ற அந்த மதுபானங்கள் மதுபான கடைகளில் வந்து வரி செலுத்தி விற்பனை செய்யப்படுகின்ற மதுபானங்கள் இல்லை. இவங்களே வந்து ஆர்எஸ்ஐ வெளியில இருந்து வரவழைச்சு அது தண்ணி ஊற்றி கலந்து அதுல பல வந்து ரசாயன பவுடர்களை கலந்து போலி லேபிள்ல இவங்களே தயாரித்து இதை வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றனர். இதனால வந்து புதுச்சேரி அரசுக்கும் புதுச்சேரி அரசுக்கும் பொருளாதார இழப்பு. தமிழகத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு மாவட்டங்கள், திருவாரூர், நாகப்பட்டினம், சிதம்பரம், விழுப்புரம், திண்டிவனம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட ஒரு எட்டு ஒன்பது மாவட்டத்திற்கு இங்கிருந்து தங்கு தடை இல்லாமல் இந்த சரக்கு வந்து கடத்தப்படுகின்றது. இங்க இருக்கின்ற கலால் துறை ஒரு வந்து இங்கிருந்து வந்து சரக்கு டூப்ளிகேட்டா அடிச்சு வந்து இங்கிருந்து கொண்டு போகும்போது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களா பிடிப்பட்டாலும் அந்த செய்தி வெளிவந்தாலும் இந்த சரக்கு யார் தயாரிச்சது, இந்த வேன் யாருது, இந்த வேனுடைய உரிமையாளர் யாரு, இந்த சரக்கு யாருடைய இடத்துல இருந்து தயாரிக்கப்படுகிறது, இதனுடைய மின் தொடர்ச்சி என்ன, பின் தொடர்ச்சி என்ன என்பதை வந்து கலால் துறையும் ஆகட்டும் அங்க இருக்கின்ற காவல்துறையும் ஆகட்டும் கவலைப்படுவதாக இல்லை. எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் இங்க வந்து தொடர்ந்து செஞ்சுன்னு வராங்க. இது வந்து புதுச்சேரி மாநிலத்திலையும் போலி மதுபானங்கள் ஒரு சில கடையில வந்து விற்பனை செய்யப்படுகின்றன. அதுவும் வந்து இந்த மாதிரி இவங்க தயாரிக்கக்கூடிய சரக்குல தான் போறது. இதை வந்து நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் முதல்ல உணரணும். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இங்கேருந்து ஏதோ சரக்கு போகுது, ஏதோ வரி கட்டின சரக்கு தானே நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. இது வரி செலுத்தாத புதுச்சேரி மாநிலத்தினுடைய பொருளாதாரத்துக்கு பொருளாதாரத்தை சுரண்டக்கூடிய ஒரு செயல். இந்த இந்த ஒரு பிரச்சனையில மட்டும் மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் அவர்கள் ஒரு நீதி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். எப்போ வந்து அண்டை மாநிலமான தமிழகத்திலிருந்து புதுச்சேரியில் போலி மதுபானம் தயாரிப்பவர்களை கைது செய்வது என்பது புதுச்சேரி மாநிலத்திற்கு ஏற்பட்டுள்ள ஒரு தலைக்குணவு. இதை வந்து அரசு வந்து முதல்ல இதை வந்து ஒரு கருத்தில் கொள்ளணும். இந்த ஒரு பிரச்சனையை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து சம்பந்தப்பட்ட, அதாவது வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசருடைய தலைமையில ஒரு நீதி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். இது இப்போ இது மட்டும் கிடையாது, புதுச்சேரி மாநிலத்துல கிட்டத்தட்ட வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் இது போன்று போலி மதுபானங்கள் தயாரிக்கப்பட்டு புதுச்சேரி மாநிலத்திலும் ஒரு சில இடங்களில் விற்பனை செய்யப்படுகின்றன. அதே போன்று தமிழகத்திற்கு தங்குதடையின்றி அங்கு ஆட்சியில் உள்ளவர்களுடைய உள்ளவர்களுடைய துணையோடு இந்த பாட்டில்கள் கடத்தப்படுகின்றன. இன்றைக்கு அதிக அளவில் ஒரு தென்னிந்தியாவிலேயே அதிக அளவில் வந்து ஒரு பெயர் பெற்ற மாநிலமாக புதுச்சேரி மாறி வருகின்றது. இது வந்து எதிர்காலத்துல வந்து சமூக சமுதாயங்கள் சமூக சமுதாய பிரச்சனைகளை நிச்சயமாக இந்த புதுச்சேரி மாநிலம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் புதிதாக பொறுப்பேற்றுள்ள மேதகு துணைநிலை ஆளுநர் அவர்களும் இதில் உள்ள உண்மை நிலையை உணர்ந்து இதை இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த ஒரு பிரச்சனையை துணைநிலை ஆளுநர் அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு நீதி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இதில் பின்புலத்தில் எப்படிப்பட்ட நபர்கள் இதில் சம்பந்தப்பட்டு இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கையை துணைநிலை ஆளுநர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று அதிமுக சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வரும் ஜெயந்தி கண்ணன் தனியார் ஹாஸ்பிட்டலில் ஒரே ஊசியை அனைத்து நோயாளிகளுக்கும் பயன்படுத்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக நோயாளி ஒருவர் டாக்டர்களிடம் கேட்டார். அவரது குற்றச்சாட்டை டாக்டர்கள் திட்டவட்டமாக மறுத்தனர். இது தொடர்பான வீடியோவை நோயாளி வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இது குறித்து மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சொல்றது நானு இதே
நீங்க நல்லா சொன்னீங்க. இப்ப வீடியோ எடுக்கிறதுக்காக இப்படி பேசக்கூடாது சரியா?
சார்,
எனக்கு எல்லாமே இருக்கு. நீங்க சிரஞ்சு முதற்கொண்டு மாத்தான் போட சொல்றீங்கிறத சொல்லியிருக்காளு சரியா?
அப்படியெல்லாம் போட சொல்ல மாட்டேன்.
அன்னைக்கு போன்ல பேசணும், நான் தான் பேசினேன்.
தெரியுது எனக்கு, தெரியுது
என்னமோ நாங்கள் அப்பெல்லாம் போடல நீங்க சொன்னீங்க. இது என்ன தப்ப மேடம்? சொல்லுங்க மேடம்.
தம்பி.
அப்பெல்லாம் நாங்கள் பண்ணலன்னு சொன்னீங்களா மேடம்? இது என்ன மேடம்?
எடுமா, புது சிரிஞ்சு எடுமா, எல்லாத்தையும் எடுத்து நான் தான் எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க நீங்க சொத்து சேர்க்கறதுக்கு ஊர்ல பூரா சாவணும்.
ஏன் அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஆ, என்ன அப்படி பேசக்கூடாதுன்னா பத்து ரூபா ஊசி தானே?
புனிதமான ஒண்ணும் இல்லப்பா.
ஆ, பத்து ரூபா ஊசி தானே, சேர்த்தானே காசு வாங்குறியா?
எப்பா, எல்லாருக்கும் நீடில் புது நீடில் தான்ப்பா.
எங்க எங்க நீடில் புண்ணு சிரஞ்சு எதுக்கு மாற்ற முடிக்கிறியா? ஒரே ஆளுக்கு மையா போட்டு போட்டு அப்படியே போட்டுருக்கேன்னா சுடு தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணி.
போடல போராச்சு. டூ சிரிஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிரிஞ்சு போடுறாரு.
ஆ?
ஆயிரம் தடவை சொல்றேன்ல.